எல்லோருக்கும் இனிய வணக்கம். பெரும்பாலும் பலருக்கு பல சந்தேகம் வரும். நம்ம பாட்டுக்கு நம்முடைய கடமைகளை கரெக்டாக ஒழுங்காக செய்கிறது, ஒரு கடமையும் தவறாமல் செய்கிறது, குடும்பத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணுறது, நல்லா ஒழுங்காக செய்கிறது. அப்படி செய்தாலே போதுமாச்சே, அதனால் இறைவனை அடையலாமே அப்படின்னுட்டு ஒரு கருத்து இருக்குது. அது கர்மயோகம்னு சொல்கிறாங்க. ஆனால் கர்மயோகம்ங்கிறது அப்படி கிடையாது. இப்போ நேற்று பாசரத்தில் கற்றுக்கறவை நிறைய பெரிய மாடுகளெல்லாம் கறந்து அவனுக்கு அதுவே வேலை சரியாக இருக்குது. அவனுக்கு போய் என்ன பண்ணுறது, கண்ணனை பார்க்குறதோ கண்ணங்கிட்ட விளையாடுறதுக்கோ நேரம் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு அடியாரை நேற்று பார்த்தோம். இன்னைக்கு எப்பேற்பட்ட அடியார்? கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே. முதல்ல அந்த பாசுரத்தை பார்த்துருவோம் இல்லையா? கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய் இதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரம்பாவாய் அப்படி என்று சொல்லக்கூடிய ஒரு பாசுரம். இதில் நேற்று கறவைகளையெல்லாம் கறந்து கண்ணனை பார்க்க நேரமில்லாத ஒரு அன்பன். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவன் அது பாட்டு அது கிடக்கட்டும், பசுமாட்டுகளெல்லாம் கறக்க வேணாம், கண்ணனோடு இருக்கக்கூடிய நேரம் குறையுமே, பகவானே இந்த அவதாரம் பண்ணியிருக்கும் பொழுது அவனோடு சேர்ந்து விளையாடுதல்வா இந்த ஆத்மாவுக்கு உஜ்ஜீவனம், அது சுகம். அதனால் கண்ணன் நம்மை எதிர்பார்ப்பான். அதனால் கண்ணனோடு 24 மணி நேரம் சகவாசம் வச்சுக்கிட்டு அவனோட இருக்கக்கூடிய ஒருவனுடைய தங்கை கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி, அதனால் பால் கறப்பார் இல்லாமையாலேயே மடிகட்டி கொண்டு அது கன்றுகளை நினைத்து இயங்குதான். கனைத்திளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நிலைத்து, பால் கறக்கிறவங்க இல்லை, நிலைத்து முலை வழியே நின்று பால் சோர, கன்றை நினைத்து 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 முலை வழியே மடிகட்டி கொண்டு அந்த மடியில் தங்காத பால் கீழே ஆறாக சொரிய, அந்த ஏற்கனவே மண், அந்த காலத்தில் காங்கிரீட் ரோடெல்லாம் கிடையாது இல்லையா, மண். அதனால் இந்த பால் தண்ணி ஊற்றுறதுக்கு பதிலாக இந்த பால் இருக்கிறதால அந்த திருமுற்றம் முழுக்க பாலும் அந்த சேரும் கலந்து அந்த மணலும் கலந்து சேராகியதான். அந்த மாதிரி இங்கே பாலெல்லாம் இந்த மண்ணிலே கலந்து சேராகி விட்டதாம். அப்படி பால் சமர்த்தி இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பண்ணையை வைத்திருக்கக்கூடியவனுடைய தங்கையே. ஆனால் அவன் கறக்கிறது கிடையாது. கண்ணனோடு இருக்கக்கூடிய கண்ணனுடைய உசாத்துணையாக இருக்கக்கூடிய ஒரு தோழன்.
கனைத்து இளம் கற்றெருமை கன்றுக்கு இறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்து இல்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய். கண்ணனுக்காகவே எல்லாத்தையும் விட்டவன் இல்லையா? நற்செல்வன் தங்காய். அவனிடத்திலே கிருஷ்ண பக்தி என்கிற ஒரு மிகப்பெரிய செல்வம் இருக்கு. அது நல்ல செல்வம். அது இன்றைக்கு இருந்து நாளைக்கு போகக்கூடிய செல்வம் கிடையாது. நற்செல்வன் தங்காய். அப்படிப்பட்டவளே, அப்படி கிருஷ்ணனுக்கு ரொம்ப நெருங்கிய நண்பனுடைய தங்கை என்கிற அந்த ஒரு ஏற்றத்தினாலே எங்களையெல்லாம் நீ கண்டுக்காம இருக்கிறியா? நற்செல்வன் தங்காய். பனித்தலை வீழ, மார்கழி மாசம் இல்லையா? மேலே பனி வெள்ளம், கீழே பால் வெள்ளம், இடையிலே பக்தி வெள்ளம் என்று உரையாசிரியர் ரொம்ப அழகா அந்த உரையை சொல்லுவார். பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி, எங்க விழுந்துடுவோம் மாதிரி இருக்கு. வெள்ளத்துல பிடிக்க முடியாது இல்லையா? வெள்ளத்துல நடக்கிறவனை பார்த்துருக்கலாம் நீங்க. வெள்ளத்துல நடக்கணும்னா என்ன பண்ணணும்? கையை பிடிச்சிக்கணும் ரெண்டு பக்கமும், இல்லை சங்கிலியை பிடிச்சிக்கணும். அந்த மாதிரி இந்த வெளியில நிற்கக்கூடிய பரம பாகவதர்கள் எல்லாம் ஒருவர் மாற்றி என்ன ஒரு உத்வேகம் வந்துடும். பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி இப்போ என்ன பண்றாங்க? இப்படிப்பட்ட சூழ்நிலை, தாங்கள் எந்த நிலையிலே இருக்கிறோம் என்பதை சொல்லிவிட்டு பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானை சென்ற. தென்னிலங்கை கோமான் சினத்தினால், எந்த சினம் எதனால வந்தது? அவனுடைய பகவத் அபச்சாரத்துக்காக இந்த ராவணனை அவன் சம்ஹாரம் பண்ணவில்லை. ஆரம்பத்திலே இருந்தே தண்டகாரண்ய ரிஷிகளுக்கு சொன்னான். இந்த தண்டகாரண்ய ரிஷிகளெல்லாம் ராமன் வனவாசம் வந்தவனே அவன்கிட்ட போய் தங்களுடைய உடம்பை காண்பித்தார்கள். ராமா, எங்க உடம்பை பாரு, இந்த ராட்சசர்களெல்லாம் அத்தனை துயரங்களை எங்களுக்கு கொடுக்கிறார்கள். ஒருவருக்கு கையில்லை, ஒருவருக்கு கால் இல்லை, ஒருவருக்கு மூக்கில்லை, ஒருவருக்கு வாயில்லை, இப்படி துன்பம் தருகின்றாரே அப்படின்னு சொன்ன உடனே யார் உங்களுக்கு துன்பம் தந்தது? ராவணனுடைய ஆட்சியிலே இருக்கக்கூடிய அவனுடைய அதிகாரிகள், மற்ற ராட்சசர்கள், அரக்கர்கள், ஒரு ஒரு இடத்துல ஒரு ஒருவனை பார்க்க சொல்லி அவன் நியமனம் பண்ணியிருக்கிறான் இல்லையா? அப்படிப்பட்ட அவனுடைய சேவகர்கள் அவர்கள் வந்து இப்படி பண்றாங்க, நாங்கள் ஒன்றுமே பண்ண முடியலே என்று சொன்னவொடனே இனி உங்களை காப்பாற்றுவது என்னுடைய கடன் அப்படி என்று ரிஷிகளுக்கு அவன் வாக்கு தந்தான். அப்போ முதல் அபசாரம் தண்டகாரண்ய ரிஷிகள், அதுக்கு முன்னாடி தேவர்களிடத்தில், அதற்கு பின்னாடி யாரிடத்திலே? விபீஷணனிடத்திலே, அதற்கு இடையிலே பிராட்டியினிடத்திலே. இவ்வளவு நடந்து முடிந்தது அல்லவா? அதுக்கப்புறம் அனுமார் போய் நிற்கும்போது அவர் வாலில் கொண்டு போய் தீ வைக்கிறார். அப்போ அனுமானிடத்திலே அப்படி வரிசையாக எல்லா பாகவதர்கள் அடியார்களிடத்திலே அவன் குற்றம் செய்ததினாலே அவனுக்கு ராமன் தண்டனையை வழங்கினான் என்பதுதான் அந்த ராமாயண கருத்தினுடைய சுருக்கம். இந்த பாகவத அபச்சாரமானது அந்த சினத்தை ஏற்படுத்துகிறது. நீங்க ஒருவரை அலட்சியப்படுத்தணும், ஒரு பாகவதரை அலட்சியப்படுத்தணும், வேற ஒன்றும் வேலை இல்லை அவங்களுக்கு அப்படின்னு சொன்னோம்னு சொன்னா அந்த தவறை மட்டும் நீங்கள் வாழ்நாளில் சென்று செய்து விடாதீர்கள். பேசாம வந்துடுங்க.
அவர்கள் குற்றம் செய்தாலும் கூட பகவான் அவர்களை பார்த்து கொள்வான் என்று விட்டுவிடுங்கள். அவர்களை மனது புண்படும்படியாக பேசாதீர்கள். அதனால பாகவத அபச்சாரத்தினாலே அவனுக்கு கோபம் வந்தது. அனுமான் மீது அம்பு போடும்போது அந்த அம்பு பார்த்த உடனே சும்மா நிற்கிறவன் மேலே இவன் அம்பு போடுறானே, இவனுக்கு எவ்வளோ பெரிய அகங்காரம்னு நினச்சிக்கிட்டு அடுத்த நிமிஷம் அவன் ரொம்ப முருகமாக சண்டை போடுறானான். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு எரியான். அந்த ராவணனுக்கு தான் அவன் கொடியவன். ஆனால் ரமதீயதி ராமான்னு சொல்கிற மாதிரி எல்லாவற்றையும் ரமிக்க செய்வன். எல்லாவற்றையும் ரமிக்க செய்கின்றவன் தான் ராமன். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்துக்கு இனியானை பாடவும். கண்ணனை பற்றி பாடினாதான் வாய் திறக்க மாட்டேங்கிற, இப்போ ராமனை பற்றி பாடுறான் வாய் திறக்கலாம் இல்லையா? பாடவும் நீ வாய் திறவாய் இனித்தான் எழுந்திராய், இப்பயாவது எழுந்துறேன், இதென்ன பேருறக்கம், இப்படியா தூங்குறது? அனைத்து இல்லாத எல்லாரும் வந்துட்டாங்க பாத்தியா, கடைசியா நீ முதல்ல வர்றேன்னு சொன்னியே, கடைசியில கூட வரலன்னா என்ன அர்த்தம்? அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோரம் பாவ. எல்லாருக்கும் ஞானம் கிடைத்த பிறகு, எல்லாருக்கும் அந்த பாகவத கோஷ்டி கிடைச்ச பிறகு நீ வந்து சேராமல் இருக்கிறது சரியா? அதனால நீயும் வந்து சேரணும். ஏதாவது ஒரு இடத்துல ஒரு பாகவத சம்மேளனம் இருக்குது, பாகவத கோஷ்டி இருக்குது, ஒரு பஜனை இருக்குதுன்னு சொன்னால் கடைசியாவது போய் சேர்ந்துருங்க. கடைசியாவது போய் சேர்ந்து அதனுடைய பலனை பெறுங்கள். அதை சொல்வதுதான் இந்த அற்புதமான இந்த பாசுரம், கனைத்து இளம் கற்றெருமை. இந்த பாசுரத்திலே யாரை எழுப்புகின்றார்கள் என்று சொன்னால் பொய்கை ஆழ்வாரை எழுப்புகின்றார்கள். அவர்தான் முதல் ஆழ்வார். இந்த ஆழ்வாருடைய வரிசைக்கு வித்திட்டவர் அவர். அவர் பாடின பாசுரம் தான் நாலாயிரத்தி பிரபந்தத்திலே முதல் பாசுரம், முதல் திருவந்தாதியில முதல் பாசுரம். இப்போ மேடையில் நம்ம முதல் முதல்ல போய் பேச போகிறோம்னு சொன்னால் உடனே என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் கனைப்பாங்க இல்லையா? தொண்டை கரெக்டாக இருக்கா, மைக் டெஸ்டிங், அந்த மாதிரி இவர் கனைத்து முதல் பாசுரத்தை சொன்னார். அதனால் முதல் பேச்சாளராக வந்தவர், முதல் பாடலாசிரியராக வந்தவர், முதல் பாசுரமிட்ட ஆழ்வாராக வந்தவர் என்பதனாலே கனைத்திளம் என்ற சொல்லை கொண்டு இது பொய்கை ஆழ்வாரை எழுப்புகின்ற திருப்பள்ளி எழுச்சி பாசுரம் என்று இந்த திருப்பாவையை சொல்வார்கள். அப்படிப்பட்ட அந்த பொய்கை ஆழ்வாரை நினைத்து கொள்ளுங்கள். அந்த ஆழ்வாரையும் ஆண்டாளையும் நினைத்து கொண்டு இந்த பாசுரத்தை நீங்கள் மனதில் இருத்துங்கள். வாழ்க்கை செம்மையாக இருக்கும்.